அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி பிரைம் கோல்ட் ஹப். தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை அஷ்டமி நாள் முழுவதற்கு, சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதற்கு, சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சாத்வீக நாமயோகம், பத்ரை கரணம். இன்றைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமான் நாயனார் குரு பூஜை. அகசு நாழிகை முப்பத்தொன்று எட்டு, தியாஜியம் நாழிகை ஆறு ஐந்து. இன்றைய புண்ணிய திதி ஆடி மாதம் வளர்பிறை அஷ்டமி. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. இன்றைய கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை இரண்டு, வினாழிகை நாற்பத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில் புதன் குரு சுக்கிரன், கர்க்கடக ராசியில் சூரியன், சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் செவ்வாய், துலா ராசியில் சந்திரன், கும்பராசியில் வக்ரல்மையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா எடுத்துக்கொண்ட காரியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக நல்லபடியாக நடந்து முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பல வழிகளிலும் நல்ல வருமானங்கள், உயர்வுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய நன்மைகள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். குழப்பம் இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் தெளிவாக நல்லபடியாக நீங்கள் முடிவெடுப்பீங்க. வீடு, மண், மனை யோகங்கள் நிச்சயமான முறையில் அமையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மிதுன ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக நமக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களும் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக முடியும். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டு இருந்த கல்வி மீண்டும் தொடர முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்ப நிலை எல்லாமே விலகும். தடைப்பட்டு இருந்த காரியங்கள் எல்லாத்தையும் நல்லபடியாக நீங்கள் இன்றைக்கி செஞ்சு முடிப்பீங்க. அனைத்து விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாக இன்றைக்கி நடக்க போகிறது. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்கள் உறவினர்களால் பெரிய பாக்கிய நிலை உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் உங்களால் இன்னைக்கு செய்ய முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்ட நிலை விலகும். பொதுவாக இன்றைய நாள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
கன்னியாராசி அன்பர்களே, கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சீரடையும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தம். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களும் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக நடக்க போகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் பயணம். இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு மண்மனை யோகங்கள், வீடு மண்மனை வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். தைரியமாக தன்னம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் நீங்கள் இன்றைக்கி செய்ய முடியும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாளானது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள், அடைவீர்கள். பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய இறுக்கமான சூழல் என்பது விலகும். பொதுவாக இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததெல்லாம் கைகூடும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம்.
கும்பராசி அன்பர்களே, திரிகோணம் பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம், பலவிதமான நன்மைகள் நமக்கு நடக்க போகிறது. முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் பயன்படுத்தணும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கடுமையான பணிச்சுமை காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.